Hi viewers, welcome to Magikani channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஜிலேபி மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மீனை எல்லாமே எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இது மாதிரி நல்லா கட் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி கட் பண்ணும்போது ஃப்ரையாக இருந்தாலும் சரி, குழம்பாக இருந்தாலும் சரி, நல்லா மசாலா உள்ளே இறங்கும். உள்ளே இறங்கிட்டு நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும் மீன். அதுக்காக தான் இது மாதிரி கட் பண்ணுறது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு 4 வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் தான். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போது இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம், 1 டேபிள் ஸ்பூன். இதை ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போது ஒரு 4 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்படி நம்ம அரைச்சி சேர்க்கும்போது நமக்கு குழம்பு வந்து திக்காக இருக்கும், நமக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். இப்போது மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா, குழம்பு மிளகாய் தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு புளி தண்ணி ஒரு 2 லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து புளி அதிகமாக ஆட் பண்ணால் தான் நமக்கு அந்த மீனுடைய வாசனை தெரியாது, மீன் குழம்பு சாப்பிட்ற மாதிரி இருக்காது. அதாவது அதனுடைய வாசனை அதிகமாக தெரியாது. அதனால் நம்ம வந்து அதிகமாக புளி தண்ணி வந்து கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. புளி தண்ணி கரைச்சி விட்டுட்டு நம்ம ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வந்து குழம்பு வந்து நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு அந்த பச்சை வாசனை எல்லாமே போகணும். அந்த அளவுக்கு நம்ம புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். ஒரு 1/4 மணி நேரம் நல்லா திக்காக நமக்கு வரும் பாருங்கள். நல்லா கொதித்து வந்துடுச்சு. அந்த பச்சை வாசனையும் போயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுருந்த மீன் துண்டை எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எப்போவுமே மீன் குழம்பு வைக்கும்போது மீனை வந்து நம்ம போட்டுட்டு நம்ம நல்லா அதை வந்து அடிக்கடி கிளறி விடக்கூடாது. ஒரு 1 டைம் மட்டும்தான் கிளறி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி விட்டு எடுக்கணும். 5 நிமிஷம் நம்ம மூடி விட்டு எடுத்தால் சூப்பரான டேஸ்ட்டான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தோசைக்கு தொட்டுக்கிட்டால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பு.
எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.